பார்க்கும் அனைவரையும் பதற வைக்கும் அளவிற்கு பாத்ரூமில் பதுங்கியிருந்த 15 அடி ராஜநாகம் நடுநடுங்க வைக்கும் வீடியோ காட்சிகள். கேரள மாநிலம் கொச்சி கோதமங்கலத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கொச்சி கோதமங்கலத்துல இருக்கிற புன்னைக்காடு அப்படின்ற பகுதியை சேர்ந்த ஜிஜோ அப்படின்றவரோட வீட்டோட குளிக்கிற அறையில தான் 15 அடி நீளம் இருக்கிற ராஜநாகம் ஒண்ணு தலைய தூக்கிக்கிட்டு நின்னு இருக்குது. என்னடா இது இவ்வளவு பெருசு இருக்குது அப்படின்னு அலறி அடிச்சுட்டு ஓடுன அந்த குடும்பத்தினர் வனத்துறையினருக்கு தகவலை கொடுக்கவே சம்பவ இடத்துக்கு வந்த வனத்துறையினர்கள் பாம்பு பிடி வீரரை கூட்டிட்டு வந்து அந்த பாம்பை வெகு நேரமா போராடி லாபகரமா மீட்டிருக்காங்க. இருந்தாலுமே இவ்வளவு பெரிய பாம்பா, கடவுளே கொத்தி இருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு இந்த ஒரு காட்சிகள் இப்ப இணையத்துல வெளியாகி அனைவரையுமே நடுநடுங்க வச்சிருக்குது.